Welcome to Thanvika samayal.
இன்றைக்கி நம்ம சாப்பாட்டில் வத்தல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பழைய சாதம் நிறைய மிஞ்சிடுச்சு. முதல் நாளே தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு புழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த ஒரு தடவை மட்டும் அரைக்கும்போது இதிலே மிளகாயும் ஜீரகமும் சேர்த்து அரைச்சிக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் இப்போ காஞ்ச மிளகாய் மட்டும்தான் இருக்குது. மூணு காஞ்ச மிளகாயும் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சிடலாம். இதே மாதிரியே எல்லா சாப்பாட்டையுமே அரைச்சி எடுத்துடலாம். எல்லாத்தையுமே ஒன்றா இதே பாத்திரத்தில் சேர்த்து வச்சிடுறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து வச்சிடலாம். அடுத்ததாக அரைக்கிறப்போ கடைசி ஜார் அரைக்கும்போது மொத்தமாக எவ்வளோ வந்திருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே அரைச்சி ஒரே பாத்திரத்தில் சேர்த்து வச்சுட்டேன். அடுத்ததாக கடைசியாக அரைக்கும்போது மொத்தமாக எவ்வளோ வந்திருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சிட்டு மொத்தமாக கலந்து விட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வத்தல் போட்டுடலாம். இப்போ வெள்ளை வேஷ்டி ஒன்று எடுத்துக்கிறேன். அதை தண்ணியில் நனைச்சிட்டு ஒரு பாயை விரித்து போட்டு அதுக்கு மேலே வேஷ்டியை போட்டு இப்போ வடகம் போட்டால் போட ஆரம்பிச்சிடலாம். இதை நான் தண்ணியில் நனைச்சிட்டேன். அதில் வத்தல் போட்டுடலாம். இது மாதிரி கரண்டியால் வச்சேன். ஃபஸ்ட்டு எனக்கு அது செட் ஆகலை. அடுத்தது கையால் குட்டி குட்டியாக அந்த மாதிரி கிள்ளி வச்சுட்டேன். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. முறுக்கு வச்சுருந்தாலும் வடை வச்சுருந்தாலும் அதுலேயும் புளிஞ்சு எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி கிள்ளி வச்சுட்டேன் நான் எல்லாத்தையுமே. இது அப்படியே டூ டேஸ் காஞ்சால் போதும். அதுக்கு பிறகு பின்னாடி தண்ணி தெளித்து எடுத்திங்கன்னா தனியாக வந்துடும். இதை பாருங்கள், எல்லாத்தையும் போட்டுட்டேன். அதை தண்ணி தெளித்து எடுத்து காய வச்சோம்னா, ரெண்டு நாள் காய வச்சோம்னா சூப்பரான வத்தல் ரெடி ஆகிடும். உள் ஃபுல்லாக போட்டிருந்தேன். இப்போ எவ்வளோ கொஞ்சமாக வத்தல் இருக்குது பாருங்கள். எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக பொரித்து காமிக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். பச்சை மிளகாய் சேர்த்திக்கினா தான் வெள்ளை கலர்லேயே இருக்கும், இல்லைனா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். எல்லாத்தையுமே பொரிச்சாச்சு. எப்படி மொறு மொறுன்னு இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், சூப்பராக உடையுது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.